ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம். யாரு? ஆர் எஸ் பாரதி சொல்றாரு. எப்படி பயப்படுவாங்க? ரவுடிங்களும் பொறுக்கிங்களும் என்னைக்கு பயந்துருக்கிறாங்க? அதெல்லாம் அவர் வந்து அந்த இடத்துல சொல்றாரு. ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம். நீங்கள் கடவுளுக்கே பயப்படாத ஒரு ஆள், கொள்ளடிக்கிறதுக்கு பயப்படாத ஒரு ஆள், உங்ககிட்ட எந்த நேர்மையை எதிர்பார்க்கறது மக்களுடைய தவறு. நம்ம முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொன்னாரு? கோடநாடுடைய மர்ம முடிச்சுகளை அழுப்பன்னு சொன்னார். அவுத்தாரா? நாலரை வருஷம் ஆயிடுச்சு. அவர் பேண்டோட அவுத்துட்டு இருப்பாரு. எத்தனை நடிகைகளை வந்து பாதுகாத்தாரு உதயநிதி? இந்த அரசாங்கம் சொல்ல முடியுமா? கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா இவங்க வந்து இவங்க ஆட்சி முடிஞ்சுன்னா அடுத்த ஆட்சி வந்து நாங்கள் வழக்கு போடுவோம்னு சொன்னாங்கல்ல, அதுக்காக தான் இது வந்து பண்ண. ரைடு போயிட்டாங்க ரைடு போயிட்டாங்க சொல்லி இன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டம் பண்றதெல்லாம் நான் சார் இன்னைக்கு நான் கேட்குறேன், அப்போ திமுக என்ன ரொம்ப தூய்மையான கட்சியா? அங்க இருக்கிற அமைச்சர்கள்லாம் வந்து நேர்மையான ஆளுங்களா? ஏன்னா எந்தெந்த கார்பரேட்ல வேலை செஞ்சானுங்க, ஒவ்வொரு அமைச்சருடைய பின்னணி எடுத்து போட முடியுமா? இடி பயம் இல்லைன்னு அப்ப ஏன் வந்து எதுக்கு ஆபீஸை மூட்டு போயிட்டான்? எவன் அறைகள்லாம் மூடிட்டு போயிட்டான்? இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்து விக்ரம்னு சொல்லி யார் உதயநிதியோட ஃப்ரெண்டு வீட்லயே வந்து அமலாக்கத்துறை ரைடு போனோடனே ஓடி போயிட்டானுங்க, கண்டுபிடிக்க முடியல, காணாம போயிட்டாங்க. ஏன் வீட்டை மூடி பூட்டி வச்சுட்டு போனானுங்க? நான் மக்களை பார்த்து கேட்கிறேன், சிந்திங்க சார். பேசலாம், ஆனா இப்படியெல்லாம் பேசக்கூடாது. நான் கேட்கறது நான் கேட்குறேன், இன்னைக்கு எந்த இவர் யார் மேல பழிய சுமத்துறாரு? நான் தமிழ்நாட்டே ஏத்துக்கிறேன், இன்னைக்கு தமிழ்நாட்டே ஏத்துக்கிறேன். இன்னைக்கு தூய்மை பணியாளர்களா இருக்கட்டும், பதிமூணு நாள் ஒரு டிபேட்ல ஒருத்தன் பிரசன்னான்னு ஒருத்தன் பேசுறான். அடுத்த ஆட்சி இருபத்தாறுல வந்தால் இன்னைக்கு கார்பரேஷன்ல நடந்த ஊழல்கள்லாம் வந்து வெட்டு வெளிச்சமாகும். மேயர் பிரியாவை வந்து ஃப்ளைட் மோட்ல போட்டு இவங்க ரெண்டு பேரும் ஆக்டிவ் மோட்ல இருக்கிறாங்க பார்த்தீங்களா? பல்லாயிரம் கோடி சொத்தை சுருட்டி இருக்கிறானுங்க. நான் இப்போ சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்தால் முதல்ல யார் தப்பிக்கிறாங்களோ இல்லையோ, சேகர் பாபு கே நேரு தப்பிக்க முடியாது.
அமலாக்கத்துறை அதிகாரிகள் அமைச்சர் iperiyasamy வீட்டில் சோதனைலாம் நடத்தியிருந்தாங்க. அதில் முக்கியமான ஆவணங்கள்லாம் கிடைத்ததாகவும் சொல்லியிருக்காங்க அமலாக்கத்துறை தரப்புல இருந்து. அதாவது பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த ரைடுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம், எங்களை வந்துட்டு அடிபணி வைக்க முடியாது, நாங்கள் என்ன எடப்பாடி பழனிசாமியா அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் ஒரு பக்கம், iperiyasamy அவர்களே விளக்கம் கொடுக்குறாரு, முதல்வர் ஒரு பக்கம் விளக்கம் கொடுக்குறாரு. அதிமுக போல எங்களை உங்க கூட்டணிக்கெல்லாம் வர வைக்க முடியாது அப்படின்றாங்களே, உங்களோட கருத்து என்ன சார்?
ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம். யாரு? ஆர் எஸ் பாரதி சொல்றாரு. எப்படி பயப்படுவாங்க? ரவுடிங்களும் பொறுக்கிங்களும் என்னைக்கு பயந்துருக்கிறாங்க? அதெல்லாம் அவர் வந்து அந்த இடத்துல சொல்றாரு. ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம். நீங்கள் கடவுளுக்கே பயப்படாத ஒரு ஆள், கொள்ளடிக்கிறதுக்கு பயப்படாத ஒரு ஆள், உங்ககிட்ட எந்த நேர்மையை எதிர்பார்க்கறது மக்களுடைய தவறு. கனிமொழி அக்கா என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் கமிஷன் வந்து தன் கையில் வைத்துக் கொண்டு தேர்தலை வெற்றி பெற வேண்டும் என்று பிஜேபி துடிக்குதான். அப்ப தமிழ்நாட்டில் எப்படி ஜெயிச்சானுங்க, கர்நாடகாவில் எப்படி ஜெயிச்சாங்க? நான் கேட்கிறேன், ஏன் அப்பெல்லாம் வந்து தேர்தல் கமிஷன் கையில் வச்சுன்னு இருக்கிறோமா? அதனால வந்து சீனியர்ஸ் உடைய வீட்டிலலாம் வந்து ரைடு விடுறாங்க, இதுக்கெல்லாம் நாங்கள் அஞ்ச மாட்டோம் அப்படின்னு. ஏன்னா வந்து சிபிஐ கையில், அமலாக்கத்துறை கையில், வருமானத்துறை, இது மூணுமே வச்சுட்டு வந்து வந்து பிஜேபி மிரட்டுதான். அதுக்கு தான் வந்து உங்க ஆர்எஸ் பாரதி சொல்றாருல, நாங்கள் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம்னா, அப்போ வந்து அமலாக்கத்துறை விசாரிச்சா வந்து அப்போ நீங்க வந்து சந்திச்சுட்டு போக வேண்டியது தானே, உங்க மடியில தான் கனம் இல்லையே. எதனால வந்து நான் மக்களை பைத்தியக்காரனாக்கிறதுக்காக இந்த விஷயத்தை வந்து மக்கள் மத்தியில வந்து எடுத்து வைக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு, அதாவது இப்போதைய iperiyasamy வந்து ஊரக வளர்ச்சித்துறையுடைய அமைச்சர். இதற்கு முன்னாடி வந்து பார்க்க போனா வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சராக இருக்கும் போது ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு, தயவு செய்து வந்து மக்கள் சிந்திக்கணும். அந்த நேரத்தில் இவர் என்ன பண்ணாருன்னா வந்து வீட்டு வசதி வாரியத்தில் வந்து முறைகேடு பண்ணதால அப்போது வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து மேலே அவங்க மேலே வந்து வழக்கு பதிவு செய்தாங்க. இந்த வழக்கு பதிவு செய்யும் போது என்ன பண்றாங்கன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த இவரை வந்து விடுவிக்கிறாங்க. அதிமுக ஆட்சி மாறுது. இப்போ அதிமுக ஆட்சி மாறுனா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இவங்க ஆட்சி வந்து அவங்க, அவங்க ஆட்சி இருந்தா இவங்க, ஏன்னா வந்து நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம். இந்த இடத்துல வந்து பின் பாயிண்ட் பண்ண விரும்புறேன். நம்ம முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொன்னாரு? கோடநாடு உடைய மர்ம முடிச்சுகளை அழுப்பேன்னு சொன்னார். அவுத்தாரா? நாலரை வருஷம் ஆயிடுச்சு. அவர் பேண்டோட அவுத்துட்டு இருப்பாரு. ஆனா இதுக்கு என்ன பதில்னு இது வரைக்கும் தெரியல. எடப்பாடி அவர்கள் வந்து சொல்லிட்டாரு, முடிஞ்சா நீ வந்து விசாரிச்சுக்கோ, நான் எதுக்கும் பயப்பில்லைன்னு அறிக்கை கொடுத்தோம். மர்ம முடிச்சே அவுத்தாரா? நாலரை வருஷம் ஆயிடுச்சு. இதை பத்தி எவனாவது கேட்கறதுக்கு அங்க தைரியமும் திராணி இருக்குதா? நான் ஊடகத்தை பார்த்து கேட்கிறேன், எத்தனை டிபேட் வைக்கிறீங்க? இந்த டிபேட்டை வைங்க, இது சம்பந்தமா ஒரு டிபேட்டை வைங்க. இப்ப சமீபத்துல நுங்கம்பாக்கத்துல வந்து ஒரு பார்ல ஒரு பிரச்சனை நடந்தது. அந்த பார்ல பிரச்சனை வந்து போலீஸ் வந்து என்ன பண்றாங்க, அவங்கள பிடிக்கிறாங்க. கட கடன்னு அவங்களுடைய மொபைலை வந்து என்ன பண்ணாங்க, ஆய்வு நடத்துறாங்க. அப்போ உடனே ரெண்டு ஏமாந்த ரெண்டு நடிகர்களை தூக்கி உள்ள போட்டீங்க கஞ்சா விஷயத்துல, போதையை வந்து யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லி. ஆனா அதுக்கப்புறம் நிறைய பேர் வெளியே வரணும்னு சொல்லும் போது இது வரைக்கும் வந்தாங்களா? எத்தனை நடிகைகளை வந்து பாதுகாத்தாரு உதயநிதி இந்த அரசாங்கம் சொல்ல முடியுமா? கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா இவங்க வந்து இவங்க ஆட்சி முடிஞ்சா அடுத்த ஆட்சி வந்து நாங்கள் வழக்கு போடுவோம்னு சொன்னாங்கல்ல, அதுக்காக தான் இது வந்து பண்ண வர்றேன். ஏன்னா இவங்க வந்து என்னென்னலாம் பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரியுதுக்கு. இந்த வழக்குல வந்து பார்க்க போனீங்கன்னா அப்போ அப்போதைய எக்ஸ் டிஜிபி ஜாஃபர் சேட்டுக்கும் வந்து போனால் வீட்டு வசதி வாரியத்துறையில வந்து கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா வந்து நிலம் கொடுத்ததால அந்த வழக்கு இங்க இருக்குது. அப்போ திண்டுக்கல் நீதிமன்றம் வந்து என்ன பண்றாங்க, இதை விடுவிச்ச போது iperiyasamy ஹைகோர்ட்டுக்கு போறார். ஹைகோர்ட்டுக்கு போனோடனே மறுபடியும் என்ன பண்றாங்க, இந்த கேஸை விசாரணை அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து என்ன பண்றாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டு இதை தொடரலான்றாங்க. இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்கு வந்து அப்பீலுக்கு போயிருக்கிறார் iperiyasamy. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து நேற்று தீர்ப்பும் கொடுத்திருக்குது. இது இதுக்கு வந்து இடைக்கால தடை விதிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இங்க வந்து நான் ஆரம்பத்திலேயே ஒரு பதிவு பண்ணியிருக்கிறேன், கீழ்கோர்ட் விட்டால் ஹைகோர்ட் வந்து என்ன பண்ணும், தண்டனை கொடுக்கும். ஹைகோர்ட் தண்டனை கொடுத்தா சுப்ரீம் கோர்ட் விட்டுரும். இது வந்து என்னென்னா நீதித்துறையிலேயே வந்து என்னென்னா வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்குது. இது எங்க சரி பண்ணணுமோ என்ன அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் இது வந்து சரிப்படுத்த முடியும். ஏன்னா வந்து இன்னைக்கு எல்லாருமே சொல்றாங்க இல்லையா, அதாவது கோர்ட்டை கையில வச்சுக்கிறாங்க, வந்து எலெக்ஷன் கமிஷனை கையில வச்சுக்கிட்டாங்கன்னா நான் கனிமொழி அக்கா வந்து கேட்கிறேன், அப்ப இன்னைக்கு நேற்று வந்து தடை போட்டுக்கிறாங்களே, அப்ப மோடி உத்தரவு போட்டாருன்னு வச்சுக்கலாமா? உங்களுக்கு சாதகமா வந்தா உடனே வந்து நீங்க பேசுவீங்க, இதே உங்களுக்கு பாதகமா வந்தா உடனே வந்து பிஜேபி அவங்க பாக்கெட்டுக்குள்ள வந்து தேர்தல் கமிஷனை வச்சுக்கிட்டாங்க, நீதிபதிகளை கையில வச்சுக்கிட்டாங்க, அரசியலமைப்பு சட்டத்தையே கையில வச்சுட்டு இருக்கிறாங்கன்னா எந்த விதத்துல நியாயம்? உனக்கு எத்தனை நாளைக்கு தான் நீங்க வந்து பைத்தியமா மக்களை ஏமாற்ற முடியும்? மக்கள் நான் பைத்தியக்காரங்களா? இந்த விஷயத்துல தான் என்ன பண்றாங்கன்னா இந்த விஷயத்துல வந்து என்னன்னா, ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு என்கொயரி நடக்கும்போது ஏற்கனவே இவருக்கு வந்து என்கொயரி பண்ணிட்டு இன்னைக்கு அவங்களுடைய இரண்டு மகன் ஒரு மகள் வீட்டில் ரைடு விட்டுருக்குறாங்க சார். அவங்க கம்பெனிலேருந்து வீடுகள்லேருந்தெல்லாம் ரைடு பண்ணி முக்கிய அதாவது சட்டவிரோத ப பணம் பரிமாற்றம் வந்து அதோடைய டாக்குமெண்ட் எடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு இதனால எத்தனை அமைச்சர்கள் சிக்க போறாங்கன்னு தெரியல. யாரை காப்பாத்துறதுக்கு iperiyasamy? நான் கேட்கிறேன், நீங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்து செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணும்போது துடிச்சவங்க இன்னைக்கு ரெண்டாவது முறை அவங்க துடிச்சிருக்கிறாங்கன்னா அப்போ முதலமைச்சர் குடும்பம் வெளியே வருதா, இல்ல நேரடியாக இதுல முதலமைச்சர் குடும்பம் ஈடுபட்டிருக்குதா, இல்ல இவங்க மருமகன் ஈடுபட்டிருக்கிறாரா? எத்தனை அமைச்சர்கள் இதுக்கு முன்னாடி? உங்க கட்சியில இருக்கிற ஒரு அமைச்சர் பினான்ஸ் மினிஸ்டர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து இது பண்ணும்போது அவரே நீங்க வந்து மடக்கி உட்கார வச்சிட்டாங்க. ஏன்னா அவர் இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து இருக்கிறத வந்து முதலமைச்சர்கிட்ட சொன்ன உடனே நீ என்ன எங்களுக்கு சொல்றதுன்னு சொல்லிட்டு அவரை வந்து ஆஃப்லைனில் போட்டாங்க. இன்னைக்கு ஐ பெரியசாமியா இருக்கட்டும், இன்னைக்கு நான் அதை தான் வந்து கேட்குறேன், உங்களுக்கு தான் பயம் இல்லையா, சந்திக்க வேண்டியது தானே, அப்புறம் என்னத்துக்கு விமர்சனம் மேல விமர்சனம் பண்றீங்க? ஆனா உண்மையாலுமே எத்தனை பேர் வந்து இந்த அமலாக்கத்துறையால தண்டிக்கப்பட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா குறைஞ்சது ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் யாராவனா இருக்கட்டும் சார், யாராவனா இருக்கட்டும், அரெஸ்ட் பண்றாங்க, பரபரப்பு நடக்குதுன்னா அதுக்கப்புறம் எத்தனை வருஷம் அவன் செத்தே போயிடுறான். அப்புறம் இந்த கேஸ்ல தான் விடுவிச்சிடுறாங்க. ஆதாரத்தோட வந்து அவங்க வீட்டுல கைப்பற்றும் போது அப்ப எம்பி எம்எல்ஏக்கு வந்து ஒரு கோர்ட் இருக்கும் போது ஏன் சார் ஒரே வருஷத்துல தண்டனை கொடுக்க முடியாது? ஏன் சார் அவங்க தேர்தலில் நிக்க கூடாதுன்னு சொல்லி உத்தரவு போட முடியாது? அப்போ தமிழ்நாடுல இந்தியாவுடைய சட்டம் வந்து என்ன பலவீனமா இருக்குதா? இது மக்கள் கேட்கறாங்க சார். இன்னைக்கு வந்து ரைடு போயிட்டாங்க ரைடு போயிட்டாங்க சொல்லி இன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டம் பண்றதெல்லாம் நான் சார் இன்னைக்கு நான் கேட்கிறேன், அப்போ திமுக என்ன ரொம்ப தூய்மையான கட்சியா? அங்க இருக்கிற அமைச்சர்கள்லாம் வந்து நேர்மையான ஆளுங்களா? ஏன்னா எந்தெந்த கார்பரேட்ல வேலை செஞ்சானுங்க, ஒவ்வொரு அமைச்சருடைய பின்னணி எடுத்து போட முடியுமா? அந்த தைரியம் அவனுக்கு இருக்குதா? இன்னும் அவன் முப்பாட்டை சேர்த்து வச்ச சொத்தா பத்து தலைமுறைக்கு எப்படி சார் நான் கேட்கிறேன்? எப்படி சார் பொன்முடி, எப்படி சார் துரைமுருகன், எப்படி சார் ஜெகத் ரட்சகன், எப்படி சார் செந்தில் பாலாஜி, எப்படி iperiyasamy, ஏவா வேலு, என்ன சார் நான் கேட்கிறேன்? டி ஆர் பாலு, இன்னைக்கு யாரை வேணா நீங்க எடுத்துங்க சார். இன்னைக்கு நான் கேட்கிறேன், இன்னைக்கு திமுக இருக்கிறவங்க வந்து சார், நான் பொதுவாகவே சொல்றேன், மக்களை பார்த்து மக்களுடைய பணத்தை சுரண்டி தின்றவன் எவனுமே நல்லா இருக்க மாட்டான். இவனுங்கெல்லாம் மேடையில இருந்து பேசுறானுங்க நேர்மையை பத்தி. நேர்மையை பத்தி பேசுறதுக்கு திமுகக்கு அந்த கூட்டணி கட்சி தேர்ந்தவங்களுக்கு எவனுக்கும் உரிமை இல்லை, அதிகாரமும் இல்லை. நான் கேட்கிறேன், இவனுங்கெல்லாம் பயம் இல்லைன்றாங்களா? இடி பயம் இல்லைன்னால அப்ப ஏன் வந்து எதுக்கு ஆபீஸை மூட்டு போயிட்டான்? எவன் அறைகள்லாம் மூடிட்டு போயிட்டான்? இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்து விக்ரம்னு சொல்லி யார் உதயநிதியுடைய ஃப்ரெண்டு வீட்லயே வந்து அமலாக்கத்துறை ரைடு போனோடனே ஓடி போயிட்டானுங்க, கண்டுபிடிக்க முடியல, காணாம போயிட்டாங்க. ஏன் வீட்டை மூடி பூட்டி வச்சுட்டு போனானுங்க? நான் மக்களை பார்த்து கேட்கிறேன், சிந்திங்க. இவங்கெல்லாம் பயம் இல்லையா? வந்து கதவுலாம் திறந்து காட்ட வேண்டியது தானே. நான் எந்த ஊழலும் பண்ணல, எந்த பணமாற்றமும் பரிமாற்றமும் பண்ணலன்னு சொல்ல வேண்டியது தானே. ஏன்டா மூடிட்டு போன? அதுக்கு பதில் சொல்லு. இதுக்கு முதலமைச்சர் விளக்கம் தருவாரா? இன்னைக்கு சட்டசபையில வந்து இன்னைக்கு பார்த்தா செக்ரட்டரியில கூட மூடி வச்சுட்டு போய்க்கிறான். ஆண்மகனா தான் திறந்து வச்சுட்டு போக வேண்டியது தானே. எதுக்கு டெல்லியில போய் யார் காலில் ஊற? அந்த மர்மம் என்ன?
அது மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க.
தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. அவர்களுக்கு திருமாவளவன் முதல்ல ஆதரவு குரல்லாம் கொடுத்திருந்தாரு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அவங்கள பணி நிரந்தரம்ன்றது செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இது வந்துட்டு அவங்க கூட்டணி கட்சிக்குள்ளேயே ஒரு சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கே, நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
திருமாவளவனுக்கு பைத்தியம் பூச்சிக்கிச்சு, அவருக்கு என்ன பேசணும்னு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நான் சிஎம் ஆசலாம்ல, ஏன்னா எங்கள் அம்பேத்கர் சொல்லிக்கிறாரு பிரைம் மினிஸ்டர் கனவு காணணும்னு சொல்லிட்டு. என்ன சார், யாரை சார் வந்து இவங்களாம் வந்து முட்டாளாக்குறானுங்க? நான் கேட்குறேன், என்ன சொல்றாரு அவரு? தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை வந்து அம்பேத்கருடைய சிந்தனையில் தான் யோசிக்கணுமா? இது வந்து ஒரு போலி அம்பேத்கர் சொல்லுது. இன்னைக்கு அம்பேத்கர் மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு ஸ்டில்ல கொடுத்துட்டா நீங்க அம்பேத்கர் ஆயிடுவீங்களா? யோ, அம்பேத்கருக்கு கால் தூசிக்கு தகுதி இல்லாத ஒரு திருமா இன்னைக்கு சமுதாயத்தை வச்சு பொழப்பு நடத்துற திருமா தன்னைத்தானே அம்பேத்கர் சொல்றது வெக்கக்கேடு. நான் அந்த கட்சி தொண்டர்களை பார்த்து கேட்கிறேன். இன்னைக்கு தூய்மையாளர்கள் வந்து பிரச்சனையை வந்து அவர் வந்து என்ன சொல்றாரு, பணி நிரந்தரம் செய்யக்கூடாதான். ஏன்னா அப்படி பண்ணா என்னன்னா குப்பை அள்ளுறவன் குப்பை அள்ளுறவனே ஆயிடுவானா. அதாவது வந்து என்னன்னா வெட்டியா வந்து வெட்டியா தொழிலை விட்டுட்டு வந்து என்ன பண்ணா அரசு உயர் ஆகிட்டா எப்படி? ஏன்னா வந்து என்னன்னா அவன் வந்து என்னன்னா அர்த்தம் அந்த வேலை அவருடைய கொள்கையா என்னன்னா அந்த தொழிலை விட்டுட்டு வந்துடணுமா? எப்படி இவர் தின்னி இவர் பெய்யறது இவரை வாரி போட்டு பாருன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலேயே வந்து நூறு பேர் நூற்றி நாற்பது கோடி மக்கள் வந்து டாக்டர் இன்ஜினியரிங் தான் படிப்பாங்க. சார் பேசலாம், ஆனால் இப்படியெல்லாம் பேசக்கூடாது. நான் கேட்கறது நான் கேட்குறேன் இன்னைக்கு எந்த இவர் யார் மேலே பழிய சுமத்துறாரு? நான் தமிழ்நாட்டே ஏற்றுக்கிறேன், இன்னைக்கு தமிழ்நாட்டே ஏற்றுக்கிறேன். இன்னைக்கு தூய்மை பணியாளர்களாக இருக்கட்டும், பதிமூணு நாள் ஒரு டிபேட்ல ஒருத்தன் பிரசன்னான்னு ஒருத்தன் பேசுறான். அதாவது சர்வாதிகார ஆட்சி நடத்துற மாதிரி இருந்தா இன்னைக்கு பதிமூணு நாள் வந்து அவங்களுக்கு போராட்டம் நடத்த அனுமதி கொடுத்துருக்க மாட்டாங்களா? துப்பாக்கியை வச்சு சுட்டு தள்ளியிருப்பாங்களா? நான் கேட்குறேன், இதே பிரசன்னாவையும் திமுகவை பார்த்து இதே டெல்லியில விவசாயிகள் போராட்டம் நடத்துறது மக்கள் மறந்துருக்க மாட்டீங்க. எத்தனை நாள் எத்தனை மாசங்கள் அங்கே வந்து போராட்டம் நடத்துறதுக்கு இதே பிஜேபி அரசாங்கம் வந்து அனுமதி கொடுத்தது. நீ சொல்ற டைலாக் தான் நான் சொல்றேன் இந்த இடத்துல. பதிமூணு நாளுக்கு வந்து நாங்கள் அனுமதி கொடுத்தோம், கோர்ட் ஆர்டரில் தான் நாங்கள் வந்து கலைச்சோம்னு சொல்றீங்கல்ல. இன்னைக்கு அதே தானே அங்கேயும் நடந்தது. இன்னைக்கு நீ செய்தது வந்து இங்க இதுக்கு பின்னாடி வந்து சதி பண்ணுறதுக்கும் ஒரு கலவரத்தை பண்ணுறதுக்கும் வந்து ஒரு ஒரு வந்து சில கட்சிகள் வந்து தூண்டுதல் பேரில் தான் வந்து இது நடந்ததுன்னு சொல்லும் போது அப்போ ஏன் அந்த டெல்லியில் நடந்திருக்க கூடாது? கர்மா இருக்குதுல்ல, கர்ம வினை வந்து இருக்குதுல்ல. நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் வந்து பார்க்க போனால் தூய்மை பணியாளர்கள் வந்து வந்து இன்னைக்கு வந்து அடக்குமுறையாக வந்து இன்னைக்கு வந்து எல்லாரையும் தூக்கி போட்டாங்களே. நான் கேட்குறேன், ஒவ்வொரு மண்டல்லையும் வந்து அந்த தூய்மை பணியாளர்கள் என்ன பண்ணா நீங்கள் வேலைக்கு இறங்கி இருக்கக்கூடாது. அந்த அவங்களுக்காக நீங்களாம் போராட்டம் நடத்திருக்கணும். இன்னைக்கு அவங்களுக்கு நடந்த நிலைமை நாளைக்கு உங்களுக்கு நடக்கும். நடக்காம நடக்காதுன்னு சொல்லி உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? இன்னைக்கு அதே மேயர் பிரியா வந்து என்ன பண்றாங்க, முதலமைச்சர் பேனரை வச்சுக்கிட்டு சேகர் பாபு கே நேருவை வச்சுக்கிட்டு ஏதோ தூய்மை பணியாளர்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி வந்து பண்ணலையா? யாரு நடத்துறாங்க? இன்னைக்கு நல்ல டைரக்ஷன் பண்றாங்க. இன்னைக்கு பிரியா கேவலம். நான் அவங்களுக்கு மேயருக்கே தகுதி இல்லாதவங்க. இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா ஒரு மேயருக்கு வந்து பார்க்க போனா அதாவது வந்து தகுதி வந்து எதுவுமே தேவையில்லைங்க, ஒரு ஜாதி இருந்தா போதும். ஏன்னா இன்னைக்கு வந்து திறமை போயிடுச்சு, படிப்பு போயிடுச்சு. இன்னைக்கு வந்து ஒரு ஜாதி இருந்ததுனாவே அந்த ஜாதியை தூக்கிட்டு வந்து அதில் போட்டுட்டு அரசியல் அரசியல் அரசியல். ஏன்னா நாங்கள் ஒரு பெண்ணை கொண்டு வந்துட்டோம், ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை கொண்டு வந்துட்டோம், வச்சு இவங்க ஃபுல்லாக சம்பாதிக்கிறது. இன்னைக்கு தூய்மை பணியாளர்களை வந்து சொல்கிற தமிழ்நாட்டில் இன்னைக்கு உங்கள் சகோதரர்களுக்கு நடந்தது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நீங்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவாக நிற்கணும்.
ஏன்னா நாரணும், அவன் பெஞ்சது அவன் வந்து வாடுற மாதிரி நீங்கள் பண்ணாதான் இதுக்கு வந்து இதுக்கு உண்டான உரிய பதில் தமிழக அரசாங்கம் கொடுக்கும். இன்னைக்கு எத்தனை பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்துருக்குறாங்க. நான் செவிலியர்களை சொல்றேன், உட்காருங்க, உங்களுக்கு பர்மனன்ட் பண்ற வரைக்கும் அங்கே உட்காருங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துங்க. இன்னைக்கு ஜாக்டோஜி அமைப்பை சொல்றேன், பழைய ஊதிய ஓய்வூதியம் கொடுப்பேன்னு சொன்னீங்கல்ல, அவன் உட்காருங்க. இன்னைக்கு டிரான்ஸ்போர்ட்ல நிறைய பேருக்கு வந்து ரிட்டையர் ஆகிட்டு கூட அவங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் பண்ணாம இருக்கிறாங்க, போய் உட்காருங்க. இன்னைக்கு டாக்டர்ஸுங்க போய் உட்காருங்க, ஆசிரியர்கள் போய் உட்காருங்க. ஏன்னா கொடுத்த வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றல? பத்து லட்சம் பேருக்கு வேலை போடுவான்னு சொல்லி நீங்க ஐம்பதாயிரம் பேருக்கு போட்டு இன்னைக்கு யாரை ஊரை ஏமாத்துறாரு முதல்ல தமிழ்நாட்டு முதலமைச்சர்? தயவு செய்த எட்டு மாசத்துல சாதிச்சுன்னா இந்த எட்டு மாசத்துல நீங்க உங்களால சாதிக்க முடியும். ஒவ்வொரு தூய்மை பணியாளராக இருந்தாலும் சரி, எந்த டிபார்ட்மெண்டா இருந்தாலும் சரி, தயவு செய்து ஆர்ப்பாட்டத்துல இறங்குங்க, போராட்டத்துல இறங்குங்க. அவங்க உண்ணாவிரதம் இருங்க, இதுக்கு பதில் சொல்லாம நாங்க வந்து வேலை செய்ய மாட்டோம்னு சொல்லுங்க. உங்களுக்கு அந்த தைரியம் இருக்குதா? நாங்க ஆதரவு கொடுக்குறோம், உங்களுக்கு நாங்க ஆதரவு கொடுக்குறோம். என்ன பண்ணிட முடியும்? மக்கள் சக்தியோட இங்க இருக்க அரசியல்வாதி சக்திகள் பெரிய சக்தியா? மேடைக்கு ஏந்து வந்து இவங்க எல்லாம் பொய் வாக்குறுதி கொடுக்குறாங்க. ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் அதுக்கு உண்டான தீர்வு இல்லை. யாரை வச்சு சார் இவங்கெல்லாம் வந்து படம் எடுக்கிறாங்க? நல்லா டைரக்ஷன் பண்றாங்க சார் திமுக அரசாங்கம். நான் மறுபடியும் இந்த இடத்துல வலியுறுத்துறேன், தூய்மை பணியாளர்கள் எங்களுடைய முழு ஆதரவு உண்டு. போராட்டம் நடத்துங்கள். உங்களை இபியில் இருக்கிறவங்களை வந்து டெம்பரரி ஸ்டாஃப் நான் சொல்றேன், ஒவ்வொரு துறையிலையும் திமுக கொடுத்த வாக்குறுதிக்கு போராட்டம் மேல போராட்டம் இறங்குங்க, உண்ணாவிரதம் இருங்க. நான் மறுபடியும் சொல்றேன், பிஜேபி உங்களுக்கு பக்க துணையா இருக்கும். தமிழ்நாட்டில் பிஜேபி இவங்க வந்து கால் ஊனக்கூடாது, வளரக்கூடாதுன்னு தானே நினைக்கிறீங்க. இன்னைக்கு நான் ஒரு இடத்துல உத்தரவாதம் கொடுக்குறேன், பிஜேபி வளரலனாலும் பிரச்சனை இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கு உடைய வாழ்வாதாரம் வளரணும், மேன்மை அடையணும். அதுக்காக நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம். எங்கள் மாநில தலைவரும் அந்த இடத்துல வாக்குறுதி கொடுக்குறாரு, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்றாரு. நான் மீண்டும் அதை எதுவும் வலியுறுத்துறேன்.
சார், நாங்க அப்படி வாக்குறுதியே கொடுக்கல, எடுத்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி அமைச்சர் சேகர் பாபு நேரடியாக செய்தியாளர் சந்திப்புல கேட்கிறாருல்ல சார்.
சேகர் பாபு மாதிரி வந்து ஒரு சொம்பு யாரையும் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அதிமுகவில் இருக்கும்போது ஜெயலலிதா அம்மையார் கூடயே வச்சுருந்தாங்க, போலீஸ்காரங்கெல்லாம் அடி வாங்கினார். அப்புறம் வந்து அவர் மாலை போட்டு போகிற அடிக்கடியாக வந்து கடவுளை கும்பிட போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் பார்த்தாருன்னா வந்து திருட்டுத்தனமாக பின்கது வழியாக வந்து திமுகவோட கூட்டணி வச்சு இங்கே இருக்கிற விஷயத்தெல்லாம் இத்தனை நாள் அந்த அம்மையார் வந்து ஒரு விசுவாசின்னு நினச்சாங்க. ஆனால் இவன் ஒரு பக்கா என்னன்னா பச்சோந்தியும் துரோகின்னு வந்து தெரியாது. இதே கூட விரலத்து மு க ஸ்டாலினுக்கும் தெரிய வரும். இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து திமுகவை சார்ந்தவங்களை யாரையும் வந்து நம்ம ஸ்டாலின் ஐயா வந்து பக்கத்தில் வச்சுக்கிறது இல்லை, அதிமுகவில் ஒன்றா பக்கத்தில் வச்சுக்கிறாங்க. அதில் வந்து பார்க்க போனால் சேகர் பாபு மாதிரி ஆள்லாம் வந்து பேசுறதுக்குலாம் இல்லை. இன்னைக்கு மீடியாவில் எந்த மாதிரி அவர் பேசுறாரு நான் கேட்குறேன், யார் நீ? நீ அந்த துறையை சேர்ந்தவனா? அறநிலையத்துறை சேர்ந்தவர் தானே? அப்போ அந்த துறையுடைய அமைச்சர் எங்க? ஏன் மேயர் பிரியா வாயை திறக்க முடியாதா? ஊமையா என்ன பேசுவாங்களா? ஏன் அவங்கள பேச விட மாட்டேன்றீங்க? அடுத்த ஆட்சி இருபத்தாறுல வந்தா இன்னைக்கு கார்பரேஷன்ல நடந்த ஊழல்கள்லாம் வந்து வெட்டு வெளிச்சமாகும். மேயர் பிரியாவை வந்து பிளைட் மோட்ல போட்டு இவங்க ரெண்டு பேரும் ஆக்டிவ் மோட்ல இருக்கிறாங்க பாத்தீங்களா? பல்லாயிரம் கோடி சொத்தை சுருட்டி இருக்கிறானுங்க. நான் இப்போ சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்தா முதல்ல யாரு தப்பிக்கிறாங்களோ இல்லையோ, சேகர் பாபு கே நேரு தப்பிக்க முடியாது.